ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நித்யஸ்ரீ வந்து கலர் பண்ணிட்டு இருக்கா. இங்க கீழே வந்து இல்லை கலரிங் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு வந்து இந்த கலர் அடிக்கணும் அப்படி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். சம்மர் டைம்னால இப்போ ஃபுல்லாக சொல்லி கொடுத்துட்டு இந்த மாதிரி கலரிங் பண்ண கற்றுட்ருக்கா. காங்காச்சாலாம் படிச்சுட்டு இருக்கனால போர் அடிச்சிருச்சு. அதனால் இந்த மாதிரி கிராஃப்ட் ஐட்டமு இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தான் வரைஞ்சேன். இந்த வால் ஹேங்கிங்கு ஸோ அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாதிரி லீவில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணுறது. இந்த கிளி, ஃபிஷ் டேங்க்கு ஃபிஷ் டேங்க் வந்து எல்லாமே பிஸ்தா ஷெல் வச்சு தான் பண்ணோம். நேற்று தான் பெயிண்டிங் பண்ணி பிஸ்தா ஷெல்லாம் ஒட்டினோம். சூப்பராக கலரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லைன் விட்டு வெளியே வராமல் பண்ணிட்டு இருக்கா. பாய்.